Sponsor by Buymote E-Shopping. Friends, வணக்கம். கோழி வளர்ப்பு சிறு குஞ்சு முதல் பெரிய கோழி வரை வீடுகளில் வளர்க்கப்படுகின்றன. பொதுவாக எதற்காக கோழிகள் வளர்க்கப்படுகின்றன என்றால் முட்டைக்காகவும் இறைச்சிக்காகவும் வீட்டில் உள்ள சிறு சிறு பண தேவைகளுக்கும் இந்த கோழிகள் வளர்க்கப்படுகின்றன. இந்த வீடியோவில் காணப்படும் இந்த கழுத்தில் முடியில்லாத கோழி பெட்டை கோழி. அங்கு நிற்கும் 4 கோழியும் சேவல். இந்த சேவல் கோழி நல்ல ஒரு பருவத்தில் வந்தவுடன் மற்ற கோழிகளுடன் சண்டையிடுவதற்கு தயாராக உள்ளன. வீடுகளில் பெண்களுக்கு கோழி வளர்ப்பது என்பது ஒரு எளிதான காரியம். கோழி வளர்ப்பதில் எளிது. குஞ்சுகளை பராமரிப்பது கொஞ்சம் கடினமாக காணப்படும். ஒரு 2-3 மாதங்கள் கழிந்தால் கோழி எளிதாக வளர்ந்துவிடும். கோழிகளுக்கு உணவாக அரிசி, கோதுமை, கம்பு போன்ற உணவுகள் அதற்கு கொடுக்கப்படுகின்றன. நெல் போன்ற தானியங்கள் அதற்கு உணவாக போடப்படுகின்றன. கோழி ஒரு அனைத்து உண்ணி. அது தானியங்கள் முதல் சிறு சிறு பூச்சிகள், கரையான் போன்றவற்றை அதுவே தானாக தேடி உண்டு வாழக்கூடியவை. இந்த கோழி மனிதர்களிடம் எளிதாக பழகி விடுகின்றன. எனவே கோழி வளர்ப்பது எளிதான காரியம்.
அடுத்த வீடியோவும்.